ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் கேஸ் சிலிண்டர் இருக்கா? நிச்சயமாக உங்கள் வீட்டில் கேஸ் சிலிண்டர் இருக்கும். உங்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் வேணுமா? நிச்சயமாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதாவது மத்திய அரசாங்கம் புதுசாக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கேஸ் சிலிண்டர் வச்சிருக்க அத்தனை பேரும் நீங்கள் போய் நான் தான் அந்த கேஸ் கனெக்ஷனுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி உங்களோட ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போய் உங்களோட கேஸ் ஏஜென்சியில் நீங்கள் உங்களோட கை விரல் ரேகையை பதிய வச்சு நான் தான் அது அப்படின்றத உறுதிப்படுத்தணும். ஏன் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க மத்திய அரசாங்கம் இலவசமாக கேஸ் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கவங்க, குறைந்த வருமானம் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இலவச கேஸ் வந்து தராங்க. அதுபோல் பாதி விலைக்கு, அதாவது பிரதம மந்திரியோட ஒரு திட்டத்தில் பாதி விலைக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த கேஸ் சிலிண்டரை வந்து சப்ளை பண்ணுறாங்க. இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எப்படி நீங்கள் இலவச கேஸோ மானிய கேஸோ வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கைரேகையை பதிய வச்சு நான் தான் இந்த கேஸ் சிலிண்டருக்கு சொந்தக்காரன்றதை நீங்கள் உறுதிப்படுத்தணும். கட்டாயமாக இது உறுதிப்படுத்துறதுனா அந்த கேஸ் சிலிண்டர் வந்து உங்களுக்கு கட்டாயம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, நீங்கள் வயதானவர்களாக இருக்கீங்க, அவங்களால போய் பண்ண முடியாது அப்படின்னா அவங்களே வந்து உங்களை வந்து உறுதிப்படுத்திக்கிறாங்க. அதை நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லணும், கேஸ் போடுறவங்கள்ட்ட இந்த மாதிரி என்னால் வர முடியாதுப்பா, நீ வந்து என்னோட இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களே உங்கள் இடத்துக்கு வந்து தேடி வந்து அந்த ரேகையை வாங்கிட்டு உங்களை வந்து உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். கட்டாயம் இதை செய்யுங்க, இந்த மாதம் கடைசி வரைக்கும் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை செய்திருங்க. நிச்சயமாக வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஸ்ரீகாந்த்.